ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நந்தியாவட்டை பூக்கூடை எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அடியை பாருங்கள், எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள் அடி. இதில் எட்டு குமிழ் வச்சுருக்கிறேன் நான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. காது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நந்தியாவட்டை பூக்கூடை. இது ஓரம் வந்து நான் கம்பி வச்சுருக்கிறேன். இந்த கூடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்டில் நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இது ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது கிராஸ் கூடை. கிராஸ் கூடையிலேயே பிஸ்கட் வரும். இடையில இடையில வெள்ளையில் வந்து பூ சுற்றியிருப்பான், நந்தியாவட்டை பூ மாதிரி இருக்கும். இதுக்கு ஒயர் வந்து மொத்தம் அறுபத்தி ரெண்டு ஒயர் வருது. பதினாலு ஒயர் வந்து வெள்ளை கலரில் வெட்டியிருக்கேன். எல்லாம் பதினோரு அடி வெட்டியிருக்கிறேன். இந்த சிகப்பு வந்து இருபத்தி நாலு ஒயரு, இருபத்தி நாலு பூ வருது. அது டபுளாக சேர்த்துக்கணும், நாற்பத்தெட்டு பூ வரும், ஒயர் வரும். இதில் வந்து பதினாலு வரும். நாற்பத்தெட்டும் பதினாலும் அறுபத்தி ரெண்டு வரும். அறுபத்தி ரெண்டு ஒயர் சேர்க்கணும். இந்தமாரி முதல்ல வெள்ளை, வெள்ளையில் ஒரு நாட்டு, சிவப்பில் நாலு நாட்டு, வெள்ளையில் ஒன்று, சிவப்பில் நாலு, வெள்ளையில் ஒன்று, சிவப்பில் நாலு, இப்படி வரிசலாக வரும். வரிசலாக பின்னிக்கிட்டு பதினோரு அடி நம்ம போட்டுக்கிட்டு மூளை வளைக்கணும். இதில் வந்து வெள்ளையில் வந்து நான் வந்து ஏழு நாட்டு வருது, ஏழு நாட்டு வருது வெள்ளையில். இதில் வந்து இருபத்தி நாலு வரும், இருபத்தி நாலு நாட்டு வரும். மொத்தம் வந்து முப்பத்தி ஒரு நாட்டு, முப்பத்தி ஒரு பூ வரும் இதில். இந்த கூடை வந்து பெரிய கூடையாக தான் வரும். முப்பத்தி ஒரு பூவும் நான் போட்டுட்டு மூளை வளைக்கும் போது கரெக்டாக இருக்கான்னு நான் செக் பண்ணிவிட்டு நாங்கள் வீடியோ ஃபுல் வீடியோ போடுறேன். இப்போ வந்து இதை எப்படி ஜாயிண்ட் பண்ணுறதுன்னு பாருங்கள். பதினோரு அடி தான் வெட்டியிருக்கிறேன் எல்லா ஒயருமே. பதினாலு ஒயர் வெள்ளையில் பதினோரு அடி, நாற்பத்தெட்டு ஒயர் வந்து சிகப்புல அதுவும் பதினோரு அடி. இங்கே பாருங்கள், கிராஸ் குடைக்க எப்பொழுதும் போடுற மாதிரி இப்படி போட்டு தனியாக போட்டு ஒயரை மடித்து இப்போ சிவப்புல ஒன்று போட்டு வச்சுருக்கிறேன் ஒரு நாட்டு. அதை வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கிறேன். மொதல் வெள்ளை, அதுக்கப்புறம் சிவப்புல நாலு, அப்புறம் ஒரு வெள்ளை, அப்புறம் சிவப்புல ஒரு நாலு, இதேமாரி தான் வரும் கூட ஃபுல்லாகவும்.
இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிடுச்சு. வெள்ளையில் ஒன்று, சேப்பில் ஒன்று ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். ஜாயின் பண்ணிவிட்டு வெள்ளை வந்து ஓரத்தில் வரணும், சிகப்புல வந்து நாலு சிகப்பு வரணும். இப்போ வந்து இங்கே பாருங்கள், மூணு சிகப்பு பின்னி வச்சுருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு. இதை சேர்த்தா நாலு, இது நாலு ஒன்று, அப்புறம் நாலு ஒன்று, இப்படி வரும். உங்களுக்கு காட்டுறதுக்காக இதை மூணு வச்சுருக்கேன், இது ஒன்று சேர்த்துருக்கேன், இதையும் ஒன்று சேர்த்துருக்கேன். இது ரெண்டையுமே சேர்த்து பாருங்க தனித்தனியாக இருக்கும். அது ரெண்டும் சேர்த்து இப்படி பின்னிட்டு போக வேண்டியது. பதினோரு அடி பெரிய கூடை தான் இது. பதினோரு அடி வெட்டியிருக்கிறேன். சிகப்பில் வந்து ரெண்டரை கட்டு வரும். இப்போ ரெண்டு கட்டு எனக்கு சிகப்பில் முடிஞ்சிடுச்சு. அரை கட்டு வந்து இதில் வந்து ரெண்டு ஒரு ரெண்டு நாட்டில் வந்து குறைவாக தான் ஒயர் சேர்த்துருக்கேன். அஞ்சு அடி அஞ்சு அடி சேர்த்து வச்சுருக்கிறேன். அதுக்கெல்லாம் நான் ஒட்டு போட்டு பின்னணும் ஒயரை வாங்கி. இதில் ஃபுல்லாக ரெண்டு கட்டு முடிஞ்சிடுச்சு ஒயர் வெட்டி நான் போட்டிருக்கிறதுல. வெள்ளையில் வந்து முக்கால் கட்டு ஆயிடுச்சு. இன்னும் காவாசி கிடச்சி கிடைக்குது பாருங்கள். காவாசி ஒயர் இருக்குது. வந்து ஆக மொத்தம் வந்து சிகப்பில் ரெண்டரை கட்டு, வெள்ளையில் ஒன்றரை கட்டு, ஆக மொத்தம் நாலு கட்டு ஆகும் இந்த கூடை. நல்லா பெரிய கூடையாக தான் வரும். நான் அது வந்து அடி போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அடி வந்து இந்த வரிசையில் வந்து பதினொன்று வரும். இதை சேர்த்து பதினொன்று, இந்த வெள்ளையில் பதினொன்று வந்தோடு நிப்பாட்டிட்டு, அதேமாதிரி இங்கேயும் பதினொன்று வந்து நிப்பாட்டிட்டு மூளை வளைக்கணும். இந்த பதினோரு வருஷம் பின்னிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூடை அடி போட்டு முடிச்சிட்டேன். பதினோரு வருஷம் பின்னிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதான் முனை. இதுலேருந்து பதினொன்று எண்ணிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. பதினொன்று வெள்ளையோட பதினொன்று முடியுது. இதையும் ஒன்று சேர்த்துக்கணும். ஏன்னா இது வந்து உள்ளே இந்த வெள்ளையை உள்ளே வச்சு பின்ன போகிறோம். இதோட பதினொன்று இந்த சிகப்பையும் பின்னிக்கிட்டோம்னா இதை உள்ளே வச்சு பின்ன போகிறோம். பின்னி இதை தூக்கி போட்டு இந்த நாலு பக்கத்துக்கும் இந்த நாலு வெள்ளை ஒயரு வெட்டுற மாதிரி இருக்கும். ஒரு நாலு நாட்டு பின்னி விட்டு நாலு பக்கத்துக்கும் நாலு வெள்ளை ஒயரு வெட்டணும். இதை பாருங்கள், இந்த பக்கத்துக்கும் வெட்டணும். அடி போட்டு முடிச்சிருக்கிறேன். அந்த பக்கத்துக்கு வந்து அந்த சைடில் நான் வெட்டி மூளை வளைச்சிருக்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு நான் மூளை வளைச்சி நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து வெள்ளை ஒயரை உள்ளே உள்ளே கொண்டு போயிடணும். பதினோரு வருஷம் போட்டிருக்கேன். இந்த சிவப்பையும் சேர்த்து பன்னெண்டாக வரும். இது உள்ளே போகிறதுனால பதினோரு வருஷம். இங்கே பாருங்க, இப்படி பின்னிக்கிட்டு இந்த ஒயரில் இது வரைக்கும் நாலு நாட்டு போட்டுடணும். இப்போ ஒரு நாட்டு போட்டிருக்கேன்னா நாலு நாட்டு போட்டுட்டு இந்த வெள்ளை ஒயரை நம்ம வெட்டி விட்டுறணும். சிகப்பில் நாலு நாட்டு போட்டாச்சு. இங்கே பாருங்கள், இந்த வெள்ளை ஒயரை நம்ம வெட்டி விட்டுறணும். இதுவுமே இந்த வெள்ளை ஒயரு தேவையில்லை. அப்படியே சேர்த்து இப்படியே பின்னிக்க வேண்டியதான். இந்த சே இந்த ஒயரை எடுத்து இந்த பக்கத்தில் நாலு நாட்டு வருது பாருங்கள். இந்த ஒயரை எடுத்து இதில் போடணும். இந்த வெள்ளை ஒயரில் போட்டு இப்படி பின்னணும். வெள்ளை ஒயரு இந்த சைடு வந்துடும். நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க, புரியலங்காதீங்க. இந்த வெள்ளை ஒயரு இந்த சைடு வந்துடும். இதில் நாலு வருஷம் வழக்கம் போல் நம்ம சேப்பு ஒயரில் நாலு வருஷம் வந்துடும். ரெண்டு வருஷம் வந்திருக்கா. இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து இப்படியே பின்னிட்டு வந்தோம்னா இந்த இடத்துல நாலு வருஷம் வந்துடும். நாலு வருஷம் வந்துடும். அதேமாரி இந்த பக்கத்தில் உங்களுக்கு நான் மூளை வளைச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கத்தில் வெள்ளையோடு முடிச்சிருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பதினொன்று போட்டுட்டு இந்த ஷேப்புலேயும் ஒன்று போட்டுருங்க. பன்னெண்டாயிரம். நம்ம இது வெள்ளையை உள்ளே வைக்கிறதுனால பதினொன்றில் மூளை வளைக்க போகிறோம். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னாக்கா இந்த வெள்ளையை உள்ளே வைக்கணும். இந்த சிகப்பை எடுத்து அந்த பக்கத்தில் வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த சைடில் வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு எவ்வளோ வாட்டமாக இருக்கோ ஆனால் அதுமாரி வச்சுக்கோங்க. ஆனால் வெள்ளை ஒயர் ஒண்டி உள்ளே போயிடணும். இந்த வட்டத்தில் சரி வரல, அதனால் இந்த ஒயரோடு ஜாயின் பண்ணிக்கலாம். இதை மடக்கிக்கிட்டு வெள்ளை ஒயரை உள்ளே கொண்டு வரணும். மொதல் நாட்டு லேசாக தெரியும், அது அடியில் தான் இருக்குது, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் வெட்டி விட்டு கூட சொருவிக்கலாம். இதில் ஜாயிண்ட் ஆனிச்சுனாக்கா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் ஆகும். அதனால் வெட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து இழுத்து போடுற மாதிரி இருக்கும். அதனால் நான் அதிலே ஜாயின் பண்ணுறேன். இதை பாருங்கள், ஜாயின் பண்ணிட்டேன். இந்த வெள்ளை ஒயர்லேயே இந்த நாலு நாட்டையும் போட்டுடணும். வெள்ளை ஒயரை உள்ளே வச்சு இந்த நாலு நாட்டையும் போட்டுட்டு இந்த வெள்ளை ஒயரை இதை போட்டால் பாருங்க. நாலு நாலு நாட்டு போட்டுட்டு இந்த வெள்ளை ஒயரை நம்ம வெட்டி விட்டுறணும். இப்போ ரெண்டு பக்கத்துக்கு உங்களுக்கு நான் மூளை வளைக்கிறதை நான் காட்டியிருக்கேன். வெட்டி விட்டுட்டு இதில் வந்து மூணு வருஷம் இருக்குது பாருங்கள் இந்த பக்கத்தில். அந்த மூணு வருஷையும் மேலே கொண்டுட்டு போயிடணும். கொண்டுட்டு போய் சாதா நாட்டு தான் போடுறோம் நம்ம. அப்புறமா நம்ம வந்து அந்தாண்ட வரிசையில் வந்து பிஸ்கட்டு நம்ம போடுறோம். பிஸ்கட்டு போட்டுட்டு அது மேலே வந்து பிஸ்கட்டில் சுற்றாமல் பூ சுற்றாமல் அந்தாண்ட சைடில் நம்ம வந்து பூ சுற்றுறோம். நீங்கள் பின்னி வச்சுருக்கிறேன், அதை காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் இருவலாக கொஞ்சம் நெருக்கமாக போடுங்க, கொஞ்சம் இடைவெளி இருக்கும். இழுத்து அதான் வழக்கம் போல் எப்பொழுதும் போல் நம்ம பின்னிட்டு வர வேண்டியதான். இப்போ பின்னிருக்கேன் பாருங்கள். இப்போ மூளை வளைச்சிருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து மூளை வளைச்சிருக்கேன். இது எப்பொழுதும் போல் வரிசை பின்னிருக்கிறோம். இன்னும் ரெண்டு ஒயர் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு ஒயரையும் இப்படியே பின்னிட்டு வந்துட்டிங்கன்னா நாலு நாட்டு வந்துடும். இந்த ஒரு வருஷம் ஒண்டியும் இந்தமாரி போட்டுக்கோங்க. கட்டமாக சாதா நாட்டிலே போட்டுக்கோங்க. மேலே உள்ள வ வரிசையில் வந்து இந்த நாலும் வந்து பிஸ்கட்டு மாதிரி வரும். இதோ காட்டுற பாருங்க.
சாதா அதை போட்டிருக்கேன். சாதா நாட்டு மூளை வளைச்சிருக்கேன் பாருங்கள். மூளை வளைச்சி இதை போது பாருங்கள் வெள்ளை ஒயர். இதோடு நான் வெட்டி விட்ருக்கேன். அதேமாரி இது மூளை வளைச்சி இந்த வெள்ளை ஒயர் நாலு நாட்டுலேயும் வெட்டி விட்ருக்கேன். வெட்டி விட்டுட்டு இந்தமாரி சாதா போட்டுக்கணும் ஒரு வரிசை. அதுக்கப்புறம் மே வரிசையில் தான் உங்களுக்கு வந்து பிஸ்கட்டு போடணும். பிஸ்கட்டு போட்டுட்டு இந்தாண்ட பிஸ்கட்டில் பூ சுற்றாமல் இந்தமாரி ஆறு ஆறு நாட்டுலேயும் பூ சுற்றணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒத்த நந்தியாவட்டை மாதிரி, நந்தியாவட்டை பூ மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாத்துலேயும் பூ சுற்றுனீங்கன்னா கூட அழகாக இருக்கும், வெயிட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து இந்த இடத்துல நான் உங்களுக்கு வந்து பிஸ்கட் not போட்டு காட்டுறேன் பாருங்கள்.